Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், மற்றும் நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான rasi palangal என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஏன்னா உங்களுடைய rasi palangalஐ மட்டும் தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க, பார்த்துக்கோங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது 7ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 8ஆம் இடத்துல கேதுவும் 9ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். புதன் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. 2ஆம் இடத்துல குருராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் கல்வியில மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்குங்க. நீங்கள் விரும்பிய படிப்பை படிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகக்கூடிய நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. மேலும் நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வந்து அதனால் நிம்மதி பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. பிரச்சனைகள் தீரும் நாள். பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. உங்க குழந்தைகளுடைய கல்வியில கூட இப்பொழுது நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கல்வி சம்பந்தமான எல்லா முயற்சிகளும் செய்வதற்கு இன்றைய தினம் உகந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளி உலக தொடர்புகள் நீங்கள் விரும்பும் விதத்தில் புதிதாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். புதிய கான்டாக்ட் லிஸ்ட் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் பல வழிகளில் வருமானம் ஈட்டக்கூடிய நல்ல ஒரு யோகத்தை இன்றைய தினம் பெறுவீங்க. புதுசாக உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கணும் அப்படின்னு உங்களுடைய ஆதங்கம் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கி உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு மன திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அருமையாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட வருமானத்தை உயர்த்துவதற்கு நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு வருமானத்தை உயர்த்துவதன் காரணமாக உங்களுக்கு குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. கூட்டு வியாபாரத்துல இன்னைக்கு கொஞ்சம் கூட்டாளிகளை அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே.
நிறைய போட்டிகள் இன்றைய தினம் நிறைந்து காணப்படும். தொழிலாகட்டும், உங்கள் பர்சனல் வாழ்க்கையாகட்டும், எல்லா போட்டிகளிலும் நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க நபராக காணப்படுவீங்க. என மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மனசுல சில தேவையில்லாத சிந்தனைகள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து விட்டு இறை வழிபாடுகளை கொஞ்சம் நீங்க அதிக ஆர்வம் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒன்றிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இறை வழிபாட்டுல உங்களுக்கு ஆர்வம் கண்டிப்பாக நீங்கள் இப்பொழுது நினைத்தால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில் இன்னைக்கு அமையும் நண்பர்களே. கெத்தான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். உங்களுடைய பேரண்ட்ஸுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. அவர்களுடைய நீங்கள் கேட்ட உதவிகளுக்கு செஞ்சு தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்க அம்மா அப்பா கிட்ட நீங்க உட்காந்து பேசி உங்க பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கலாம். உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சகோதர சகோதரிடமிருந்தும் நீங்கள் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் செழுமையாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் சாக்லேட் சாப்பிட்ட மாதிரியான ஒரு தித்திக்கும் உணர்வு உங்க மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வில் திளைக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் சின்ன சின்ன சிக்கல்களை உங்க டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சந்திக்க நேரிட்டாலும் கண்டிப்பாக உங்க திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த முடியும் நண்பர்களே. மற்றவர்களிடம் நீங்கள் அதன் மூலமாக அதிகமான மதிப்பை பெற முடியும். எனவே திறமைக்கு இன்னைக்கு குறைவே இருக்காது, அதை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அலுவலக பணிகளை அதை நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குடும்பத்துல உங்க மூத்த குடும்ப உறுப்பினர்களுடைய சுமைகளை நீங்கள் வந்து தாங்க வேண்டியிருக்கலாம். இன்றைய தினம் அது உங்களுக்கு கொஞ்சம் பேர்டனா தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. சாதாரணமாக வியாபாரம் இன்னைக்கு நல்லாவே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் திடீர்னு சில கெஸ்ட் வந்து வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதனால நீங்கள் போட்ட பிளான் வந்து பாதிப்படையலாம். உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் அதனால சேதமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் என்ன பண்றது, அப்படி எப்படி சமாளிக்கிறது அப்படின்றதெல்லாம் நீங்க இன்னைக்கு பிளான் பண்ணி வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. வீட்டை விட்டு வெளியே போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பமான பிடித்தமான வேலைகளை செய்து நீங்கள் அதிகமான ஆனந்தத்தை இன்றைய தினம் பெற முடியும். எனவே வீட்டிலேயே இருக்காதீங்க, முடிந்த அளவுக்கு அவுட்டிங் போறது நல்லது நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கொஞ்சம் ஒத்து போகிறதுக்கு கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா தொடர்ச்சியான ஒப்புதல் இல்லாத ஒரு ஆர்குமெண்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா சில விஷயங்கள் வந்து நீங்க ஒத்துக்கவே முடியாத சில விஷயங்களை வந்து உங்க வாழ்க்கை துணை சொல்லி செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவாரு அல்லது ஒத்துக்க சொல்லுவாரு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரிவு ஏற்படக்கூடிய அளவுல எதுவும் பிரச்சனை வராதுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சுமூகமாக இருக்க நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டால் போதுமானது. உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நீங்க கொஞ்சம் நாவடக்கம் தேவை நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு அது ஒத்துழைப்பு தரும். எனவே அலுவலக பணிகள் மிகச் சிறப்பாக அமையும் நண்பர்களே. பேச்சுகளில் நிதானம் வேண்டும் நண்பர்களே. பேச்சுகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இன்னைக்கு பொதுவான ஒரு விஷயம் நண்பர்களே. கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம், பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு, பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரச்சனைகள் நேற்று வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரதுனாலும் புதுசாக வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இதுக்கு நீங்க முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு அது எல்லாமே சிறப்பான பலன் தரக்கூடிய அதிகமான மகிழ்ச்சிகளை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கிஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தினம் எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்று உங்கள் குழந்தைகள் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீருங்க நண்பர்களே. குழந்தைகளுடைய கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். அதன் மூலமாக நிம்மதி பெற முடியும். உங்க வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, தேர்ந்தெடுத்து பேசுங்கள். நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்க குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு வியாபாரிகள் கூட்டாளிகளை அட்ஜஸ்ட் பண்ணி போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம், கூட்டாளிகளை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இந்த தினம் ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மதிப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பெற்றோர்கள் வழியில் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டும் எல்லாமே கிடைக்கும். மனசுல வந்து தெய்வீக சிந்தனைகள், இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் தான் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் உறவினர்கள் மத்தியில மற்றும் உங்க நண்பர்கள் மத்தியில இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. நிறைய போட்டிகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.